கதைகளின் மூலம் ஒரு நல்ல மாற்றத்தை தருவதே எங்கள் நோக்கம். அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் சிந்தனையை மாற்றும். இந்த மாற்றத்தை தரும் பயணத்தில் நம்மோடு இணைய நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மணிகண்டன் பானங்களை எய்த வேகத்திற்கும் பானங்கள் மகிஷியை அடைந்த வேகத்திற்கும் அடுத்து என்ன செய்வது என்று சிந்திப்பதற்கு கூட நேரமில்லாமல் இருந்தாள் மகிஷி. இருப்பினும் அவள் தன்னிடம் கொண்ட சக்திகளைக் கொண்டு தனக்கான ஆயுதங்களை உருவாக்கி மணிகண்டனை தாக்கத் தொடங்கினாள். மகிஷியின் அனைத்து விதமான அஸ்திர தாக்குதல்கள் மற்றும் தந்திரங்கள் என அனைத்தையும் மணிகண்டன் வென்று அவள் தந்திரங்கள் மற்றும் மாய சக்திகள் எதையும் எவரையும் பாதிக்காத வண்ணம் தடுத்து நிறுத்தினார். அதே வேளையில் மணிகண்டன் விடுத்த பானங்கள் யாவும் மகிஷியின் பூத உடலில் பாய்ந்து அவளது உடலில் இருந்து உதிரத்தை வெளியேற வைத்தது. உதிரமானது வெளியேற வெளியேற அவளது பலமும் குறையத் தொடங்கியது. எங்கே பலம் குறையத் தொடங்குகின்றதோ அங்கே பயமும் உருவாக ஆரம்பிக்கின்றது என்பதை புரிந்து கொண்டாள் மகிஷி. பலம் கொண்ட பல தேவர்களின் பலத்தை அழித்து அவர்களுக்கு பயத்தை காட்டி வந்த மகிஷிக்கு முதன்முறையாக தனது மனதில் பயம் உட்கொள்ளத் தொடங்கியது. மணிகண்டன் எய்த பானங்கள் அவளை அடையவும் அவள் மனதில் கொண்டுள்ள பயமும் ஒரு சேர அதிகரிக்கத் தொடங்கினர். அவளின் கரங்கள் மற்றும் கால்கள் அவளின் எண்ணங்களுக்கு இயங்க இயலாத நிலையில் தனது வாழ்க்கையின் முடிவானது வந்துவிட்டது. நாம் இன்னும் சிறிது நேரத்தில் அழியப் போகின்றோம் என்பதை உணர்ந்து கொண்டாள். விதியை அறிதல். மகிஷியின் பலம் குறைந்து மடியும் வேளையில் இந்த பாலகன் யார் என்றும் இவனே தன்னை அழிக்க வல்ல சிவ மற்றும் திருமாலின் மைந்தனாவானோ, அதனால்தான் என்னவோ பிரம்மதேவர் அளித்த வரமும் இந்த பாலகனின் முன்னிலையில் செயல்படாமல் தன்னை அழிவுப் பாதை.